அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழர்பாசறை குவைத் சார்பாக இன்று குவைத்தில் வாழ்கின்ற தொழிலாளர்கள், உறவுகள் அனைவரையும் சந்தித்து இந்த தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டோம். இந்த நாள் ஒரு முக்கியமான நாள், வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய நாள். உலகத்தில் பார்க்கின்ற அனைத்து கட்டமைப்புகளையும் உருவாக்கியது தொழிலாளர்கள்தான். இந்தியாவிலேயே தொழிலாளர் தினம் முதன் முதலாக கொண்டாடப்பட்டது தமிழ்நாட்டில்தான். இன்று தமிழகத்தில் நமக்கு பெரும் சிக்கல்கள் வந்திருக்கிறது. தொழிலாளர்கள் குடியேற்றம் நடக்கிறது. பொதுவாக வட இந்தியாவில் வரக்கூடிய தொழிலாளர்களை எந்த ஒரு சான்றிதழுமின்றி, எந்த ஒரு அடிப்படை ஆதாரங்களுமின்றி நம்ம நாட்டில் கொண்டு வந்து நமது வேலை வாய்ப்புகளை பறித்து அவர்களுக்கு கொடுக்கின்ற சூழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால் தமிழகத்தில் தமிழர்களின் அடிப்படை உரிமைகள், வேலை வாய்ப்புகள் பறிபோகின்ற சூழலில் தமிழர்கள் நாம் நம் உரிமைகளுக்காக, நம் உணர்வுகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். இந்த தொழிலாளர் தினத்தில் தமிழர்களின் அடிப்படை உரிமைகள் அவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாம் தொடர்ச்சியான அரசியல் செயல்களில் ஈடுபட வேண்டும். யார் வந்தாலும் என் மண்ணில் வாழலாம், ஆனால் என் உரிமைகள் இங்கு பறிக்கப்படக்கூடாது. இந்த நிலத்தில் வாழக்கூடிய தமிழர்களின் உரிமைகளை யாரும் என்னிடமிருந்து பறிக்கக்கூடாது என்ற உணர்வோடு, உணர்வெழுச்சியோடு தமிழர்கள் நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அந்த அரசியலை தொடர்ச்சியாக செய்கின்ற நாம் தமிழர் கட்சியையும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் அனைவரையும் ஆதரிக்க உலக தமிழர்கள் நீங்கள் அனைவரும் கடமைப்பட்டுள்ளீர்கள் என்பதை இந்த தொழிலாளர் தின நாளில் அறிவித்துக் கொண்டு அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.